கனடா டொரண்டோவில் வந்து வீடு விற்பனை துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவமிக்க Century twenty first Kingskey real estate Inc. என்னென்னா நாங்கள் ஒரு பொதுவான நோக்கத்தோட கட்டி கொடுக்குறதானே. அப்புறம் இன்னொரு ஆள் வந்து அதை உரிமை கோரி இதுக்குள்ள நீங்கள் விலையில ஆண்டு புற வெளியே போட்டு விட்டா நாங்கள்
உரிமை கோரி ஆ வேலி போட்டால் அது அப்போ அவையல் உரிமைக்காரர் எல்லாரோடையும் கதைச்சு.
கதைச்சு என்னடா
குலதெய்வ கோயில் மாதிரி இருக்கு.
ஆ
அதுல வந்து கிணறு வசதி இல்லை. பக்கத்து கிணத்துல தான் தேவைக்கு தண்ணி அடிக்கணும். இப்போ வரைக்கும் கிணறு இல்லை.
ஆ
அப்போ கோயில்ல கட்ட சொல்லி கேட்குறேன்.
அமர் ராமலிங்கம் அவர்கள் விஜிதா அவர்களின் மகளான மகனான அம்சன் அவர்களோட இருபத்தி நாலாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா.
சொல்லுங்க சொல்லுங்க கதைங்க.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
ஆ இந்த முகம் ஞாபகம் இருக்கா? இல்லாடி மறந்துட்டா? ஞாபகம் இருக்கா? மறக்கிற முகமா என்ன? சரி, என்னடா இப்போ உங்களோட ஊருக்கு அதே நேரம் உங்களோட இடத்துக்கு நாங்கள் ரெண்டாவது தரம் வருகை தந்திருக்கிறோம். என்ன நினைக்கிறீங்களா அதை பற்றி? சந்தோஷமா? சரி, நாங்கள் திருப்பி வாரத்துக்கு காரணம் நீங்கள் தான். என்னென்னு சொன்னால் இப்போ இதை நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்து இன்றைய தினம் இந்த மதிய போசன இதை வந்து நாங்கள் இன்னொரு இடத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருப்போம். பழமே அப்படித்தான் கொடுத்த இடங்களில் வந்து தொடர்ச்சியாக கொடுக்குறே இல்லை. ஆனால் திரும்ப நாங்கள் இன்றைய வந்ததுக்குரிய காரணம் நீங்கள் தான். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ அன்றைய தினம் நாங்கள் இந்த மதிய போசன உணவு விருந்து கொடுத்தா பிறகு எல்லார்ட்டையும் அந்த நன்றி தெரிவிக்கிற அந்த விஷயம் வந்தெல்லாம் எடுத்து நாங்களானே. அப்போ அதை பார்த்துட்டு அவைக்கு நிறைய பிடிச்சி போயிட்டு பிடிச்சா பிறகு அதே இடத்துல திரும்ப செய்யணுமென்ற அடிப்படையில் வந்து அவைன்ற வேண்டுகோளுக்கு நாங்கள் திரும்ப இங்கே உங்களோட இடத்துக்கு வந்திருக்கிறோம். சரியா? அப்போ சந்தோஷம்னு சொல்லி உங்களுக்கும் நினைக்கிறேன். என்ன இப்போ இது ஒரு பெரிய ஒரு இதுன்றதை தாண்டி ஒரு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம் தானே, ஒரு டைமு கண்டாலும் என்ன. சரி, அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் உங்களோட இந்த கிராமத்துக்கு வந்து வருகை தந்திருக்கிறோம். அதுக்கு முதல் நாங்கள் எங்களுடைய யூடியூப் சொந்தங்களுக்கு வந்து ஒரு சின்ன அறிமுகத்தை வந்து கொடுத்துருவோம். ரைட், ஓகே. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளுவபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்த கிராமத்துக்கு வந்து வருகை தந்து முதல் கட்டமாக வந்து ஒரு பிறந்த தினத்தை வந்து கொண்டாடினாங்கள். அவர் வந்து கனடாவில் வந்து இருக்கக்கூடிய ராமலிங்கம் அண்ணா, அமர் ராமலிங்கம் என்று சொல்லப்படுகிற அந்த அண்ணாட பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் மதிய போசன அந்த விருந்து வந்து நாங்கள் கொடுத்திருந்த நாங்கள். அதன் அடிப்படையில் வந்து அவற்றை மகன்ற பர்த்டேயை தொடர்ந்து நாங்கள் இப்போ மீண்டும் வந்திருக்கிறோம். அவருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை வந்து நிறைய அவருக்கு பிடிச்சி போயிட்டு அப்போ அதே இடத்துல அதே மக்களுக்கு அதே கிராமத்தை சேர்ந்து அந்த இடத்துல வந்து செய்யுங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் வந்து அம்மா எல்லாம் படிவா நன்றி சொல்லியிருந்த நீங்களே என்ன? சரி, அப்போ அதெல்லாம் பார்த்து அவைகெல்லாம் பிடிச்சி போயிட்டு எல்லாரும் தான் அநேகமானாக்கள் எல்லாருமே நல்ல வடிவ அண்ணாவும் சொல்லியிருந்தார், எல்லாரும் சொல்லி எல்லா முகமும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். என்னண்டு சொ விளங்க இல்லை விளங்க இல்லை ரெண்டா கொஞ்சம் மடியா பாடமாக்கின்னு வந்திருக்கலாம்ன்றீங்களா? சரி, இது பாடமாக்கி வர விஷயம் இல்லை தானே, இது மனசுல இருந்து வர விஷயம். சரி, சும்மா ஜோக்கு. Okay, right. சரி, அந்த அடிப்படையில் வந்து உண்மையாக வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கான இது ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு பிடிக்காட்டி அந்த விஷயங்களை தவிர்த்து போகலாம். என்று சொன்னால் உங்களுக்கு வந்து அங்கே இடம்பெறுகின்ற அந்த பிறந்த தின நாட்களோ அல்லது வந்து ஏதாவது விசேஷமான நாட்களோ அல்லது வந்து சில நேரம் உங்களுடைய அம்மா அப்பாவினுடைய நினைவு நாட்களோ அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் அந்த விஷயங்களை எடுத்து இப்படி எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்களோட வந்து அந்த மதிய போசன விருந்து வழங்குறது, அதே நேரம் வாழ்வாதார உதவி திட்டங்களை வந்து எங்களுடைய யூடியூப் தளத்தினூடாக வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் அங்கே கொண்டாடுற அந்த நிகழ்வுகளை வந்து இப்போ இங்கே வந்து அந்த சிறு தொகையை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற நிறைய சொந்தங்களோட வந்து நாங்கள் ஒரு வாழ்வாதார திட்டமாக ஒரு குடும்பத்துக்கு வழங்குறதோ அல்லது வந்து இப்படி ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு வந்து ஒரு மன நிறைவாக வந்து ஒரு ஒரு நேர சாப்பாடை வந்து கொடுக்குற அந்த விஷயங்களை வந்து நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அந்த வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி தர தயாராக இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இது ஒரு சந்தோஷமான தருணம் தானே. இப்போ அங்கே உங்களுக்கு அங்கே செலவழிக்கிற காசில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு நூறில் ரெண்டு வீதம் வந்து இங்கே பயன்படுத்துறீங்கன்னு சொன்னாலே அதை வந்து நாங்கள் இங்கே இருக்கிற அந்த எங்களோட சனத்தோட வந்து அதை திருப்தியாக பயன்படுத்தி கொள்ளலாம்ன்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். சரி, அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இன்றைய தினம் அந்த பிறந்த தினத்தை கொண்டாட போகிறோம். யார் பர்த்டே கேக் கட் பண்ண வர போகிறீங்க? அன்றைக்கு ரெண்டு பேர் வந்து நீங்கள், இன்றைக்கு வேறு, அன்றைக்கு வராதாக்களாக வாங்க. சரி, ஆ தம்பி வாங்க. ம் சரி, மூன்று பேரா? ரைட், ஓகே. சரி, இல்லைங்க, அதுக்கு முதல்ல நான் சொல்லிக்கியா, அதுக்கு முதல்ல நான் இப்போ இன்றைக்கு பிறந்த தினத்தை கொண்டாடுறாக்களா யாருன்னு உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். அப்போ நான் அவன் இந்த பெயர் விவரங்களை வந்து வாசிச்சிடுறேன். சரி, ஒரு ஆளுக்கு தான் பர்த்டே. கனடா மார்க்கம், அதாவது கனடா மார்க்கம் என்ற பகுதியில் வந்து வசிக்கக்கூடிய அமர் ராமலிங்கம் விஜிதா தம்பதிகளினுடைய சிரேஷ்ட புதல்வன் அம்சன் தனது இருபத்தி நான்காவது பிறந்த தினத்தை புரட்டாதி மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கனடா மார்க்கத்தில் கொண்டாடினார். இவரை அப்பா, அம்மா, தம்பி, தங்கை, அப்பம்மா, அம்மம்மா, மாமாமேர், மாமிமேர், பெரியப்பா மேர், பெரியம்மா மேர், சித்தப்பா மேர், சித்திமேர், மச்சான்மேர், மச்சாள்மேர், சகோதரர்மேர், சகோதரிமேர், உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரும் அம்சனை இறைவன் அருளால் இறைவன் அருளால் சகல சௌபாக்கியங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நீடுடி வாழ வாழ்த்துகிறார்கள். அந்த அடிப்படையில் வந்து Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பில் வந்து நாங்களும் எங்களுடைய தாராளமான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே பிரதர் அம்சன், நல்லா வாழுங்கோ, சந்தோஷமாக வாழுங்கோ. சரி, உங்களுக்கும் அந்த வாழ்த்து சொல்கிறதுக்கான நேரம் தருவேன். நீங்கள் அந்த டைமில் வந்து அவருக்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கொள்ளலாம். சரியா, நீங்கள் விரும்பினா. ஓகே, சரி, இப்போ நாங்கள் பர்த்டே வந்து கேக் கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? இப்போ முதல் கொளுத்துவீங்களா? நான் கொளுத்தி விடட்டா சார்?
ஏதோ கொளுத்தி ம் நீங்கள் கொளுத்தி விடுங்க.
கொளுத்துவீங்களா? சரி, நான் கொளுத்துட்டா இப்போ?
ஓ.
ஆ ரைட், பா கடைசியாக இருக்கா ட்ரை பண்ணி பார்ப்பேன். ரைட், சரி, நான் டான்ஸ் ஒன்று போடுவோமா அப்படி?
ரைட், நான் சொல்லேக்க படிக்குது. மூணு பேரும் சேர்ந்து இதை கட் பண்ணுங்க, சரியா? மூணு பேரும் கையை பிடிங்க, சொல்லேக்கையா? Okay, three two one start. Happy birthday to you. சத்தம் காணாதா? Happy birthday to you, happy birthday dear Amsan, happy birthday to you. Right, சத்தம் வர்றா, கையை தட்டி.
ஐயோ,
என்னடா
பாட்ட வாடணுண்டா தூளாடி விட்டீங்களே. சாமி
அது அது டக்குன்னு காஞ்சிருமாடா, அது காஞ்சிருமா?
ஐயா, அப்படியே நிக்குது.
இல்ல இல்ல, அது காஞ்சிரும் காஞ்சிரும்.
அம்மா, என்ன தப்பு போச்சே, தலை போச்சே.
பொடியல் ஃபன் எடுக்கிறாங்களா? சரி, அது காஞ்சிரும் தான் பண்ற தலையில இல்லையா?
நான் தொடங்கி முடிச்சிட்டேன்.
ஆ right, okay, super super.
எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு படவே இல்லை. எனக்கு சொல்லி சொல்லி
சரி, இப்போ கேக்கை கட் பண்ணி நீங்கள் மாறி மாறி தீத்துங்க. மூணு பேருக்குமா?
மேல கீழே
அம்மா விடுங்க, கேமரா எடுங்க. சரி, எல்லாருக்கும் மீண்டும் வணக்கம். கேக்கை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாம் சின்ன சின்ன பீஸ் இருக்கும் ஸ்வீட்டுக்காக. சரி, மற்ற என்னடா, இப்போ யாரும் புதுசாக வந்திருக்கிறீங்களோ? இப்போ அண்டைக்கு வந்தாக்களை கூட யாரும் புதுசாக வந்திருக்கிறீங்களா? அண்டைக்கு புதுசாக வந்திருக்கிறாங்களா? யார் வந்திருக்கிறீங்க புதுசாக?
தம்பி வந்திருக்கான்.
ஆ என்னன்னா இப்போ அண்டைக்கு அந்த உங்களோட நான் இதில் வீடியோவில் கேட்டேன்னா தானே இப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிற ஆட்கள் கதைங்கன்னு சொல்லி அண்டை கதைச்சாக்களை விட வேறு யாரும் இப்போ உங்களோட பிரச்சனை உங்களுக்கு இப்போ இந்த தேவை இருக்குது, வீட்டில் எங்களுக்கு இப்படி தேவை இருக்குது, வீட்டில் இப்படி பிரச்சனை இருக்குது, ஏதாவது உதவி செய்யணுமா உதவி வேணுமான்னு சொல்லி யாரும் கதைக்க போகிறீங்களா? என்னடா இது இப்போ உங்களுக்கு நூறு வீதமாக அந்த உதவி கிடைக்குமாண்டு இல்லை. நான் அண்டைக்கு மீது தானே சொன்னேன், நான் கிடைக்குமாண்டு இல்லை. ஆனால் ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி சில நேரம் இந்த வீடியோ பார்க்க யாராவது முன் வந்து உங்களுக்கு அந்த உதவிகளை செய்ய வாய்ப்பு இருக்கும். அந்த அடிப்படையில் தான் கேட்குறேன். இப்போ வேறு யாரும் கதைக்க போகிறீங்களா? என்னண்டு? ஓ, நீங்கள் கதைச்சிருங்க தெரியுமோ? இல்லை, அவை உங்களுக்கு ஒரு வாய்ப்புக்காக தான். மற்றபடி அநேகமான ஆட்கள் இதிலெல்லாம் கதைச்சிருங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன கதைக்காத ஆட்கள் இருந்தால் கதைக்கலாம், இல்லாட்டி பிரச்சனை இல்லை. சரி, மற்ற என்னென்னு சொன்னால் நீங்கள் அன்றைக்கு அந்த பொதுவாக எல்லாருமே சொல்லியிருந்த ஒரு விஷயம், அநேகமான ஆட்கள் வீட்டில் வந்து கிணறு இல்லை, தண்ணி பிரச்சனைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நீங்கள் எத்தனை பேர்ட்ட வீட்டில் இதில் கிணறு இல்லை, சொந்தமாக இல்லை? கையை உயர்த்துங்க சொல்லாட்டியும். கிணறு இல்லாமல் யார் இருக்கிறீங்களா? அன்றைக்கு சொன்னீங்களா நாலஞ்சு பேர் கிணறு இல்லைன்னு சொல்லி. ஆ, கிணறு இருக்கு. ஆ அப்போ எல்லாருக்கும் கிணறு இருக்கு அப்படியா? ஆ, எத்தனை பேர் கிணறு இல்லை உங்களுக்கு? இல்லையா? ஆ, மற்ற எத்தனை பேர் கிணறு இருக்கு? இப்போ அதை வந்து உங்களுக்கு ஆழமாக செய்து தரணும்னு சொல்லி
ஆழமா வந்து எனக்கு ஆழமான கிணறு தண்ணி கிடக்கு.
ஆழமாக அதில் கட்டணும். ஆ
அந்த இலக்குள்ள கஞ்சல் அள்ளிட்டா குடிக்க எடுக்கலாம் தண்ணி.
ஆ அப்போ இப்போ என்ன அதில் குடிக்க பாவிக்கிறீங்களா அது?
மழை பெய்யக்குள்ள தம்பி அது ஒவ்வொரு முறையும் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துடுறது.
குடிக்க கொஞ்சம் தண்ணி மணக்குதம்மா.
அப்படியே இடிஞ்சு மண் விழுந்தோன்னா நுழைஞ்சது அப்படி. இப்போ இப்போ இந்த நேரத்தில் தண்ணி இல்லை.
ஆ ஆ
மண் சுவர் அப்படியே வந்து மூணுன்னா தண்ணி இல்லை.
ஆ
அதை கஷ்டப்பட்டு அதை கட்டி தந்தீங்கன்னா அதுதான் பெரிய உதவி.
ஆ அப்போ குடிக்கிறதுக்கு இங்கே அங்கே தான் எடுக்கிறீங்களா? உங்களோட வீட்டு தான் எடுக்கிறீங்களா குடிக்கிறதுக்கு?
ஓ, குடிக்கிறதுக்கு அங்கே தான் எடுக்கிறோம். இப்போ இன்னும் மழை வர இல்லையே. போன முறை மழைக்கு வந்து எல்லாம் அழிச்சு அள்ளி இறைச்சி போட்டு.
மழை வந்தால் ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துடும்.
ஓ,
திரும்ப வந்து அந்த டைம் எங்கே எடுக்கிறது?
அந்த டைம் பக்கத்து கிணறுகளில் கட்டு கிணறு இருந்தால் அங்கே போய் எடுக்கிறோம்.
ஆ, நீங்கள் உங்களோட வீட்டு என்ன பிரச்சனை?
எனக்கு மண் கிணறு தான் இருக்கம்மா.
ஓ
அது குடிக்க அதில் தான் எடுத்து கொண்டிருந்தோம். இப்போ அது இலக்குள்ள விழுந்து தண்ணி மணம் மாட்டி வந்துட்டுது. வத்து தண்ணினால் மணக்குது தண்ணி குடிக்க இல்லாமல்.
ஆ ஆ
அப்போ புழங்க எடுக்கிறோம், குடிக்க வேறு எங்கேயும் தானே எடுக்கிறோம்.
ஆ இப்போ எல்லாருமே அநேகமாக எல்லாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறீங்களா?
பைப்புகள் தெரிஞ்ச
இப்போ இங்கே இருக்கிறா, இப்போ இதில் இருக்கிறார்கள் எல்லாம் தூரம் தூரம் இருக்கிறீங்க.
பக்கத்தான் கொஞ்சம் வெட்டே. ஓ, ஏண்டா ரெண்டு ஏக்கருக்கு மாதிரி தானே தம்பி ஒரு காணி.
ஓ
அப்போ கொஞ்சம் வேலிகள் இருக்குது எட்டத்தையா. முன்னையெல்லாம் போய் மாறி அப்படியெல்லாம் எடுத்தேன் நாங்கள்.
ஆ
இப்போ கொஞ்சம் எட்டத்தை வேலிகள் அண்டபடியாக அவன் அவன்ட தான் எடுக்கிறேன்.
ம்
நான் இந்த வெண்ணிலாண்டு இஞ்சால இருக்கிற ரோட்டு பக்கம் கடை வச்சிருக்கேன், அவன்ட வீட்டை வந்து எடுக்கிறேன்.
ஆ
இல்லாட்டி கடை பாபு கடைண்ட அவன்ட வீட்டை வந்து.
ஆ அப்படியேண்ணா.
சரி, என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் அன்றைக்கு அந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ நீங்கள் அநேகமான ஆட்கள் இந்த தண்ணி சம்மந்தமாக கிணறு சம்மந்தமான பிரச்சனை சொல்லியிருந்த நீங்கள். என்னடா எல்லாருக்குமே வந்து இப்போ தனித்தனியாக கிணறு அதுகள் வந்து கட்டித்தாரன்றது உண்மையாக சாத்தியம் இல்லாத விஷயம். ஏன்னாடா பெரிய ஒரு நிதி தானே, அது வந்து எல்லாராலையும் சாத்தியம் இல்லை. அப்போ அதால் வந்து அவே என்னோட டிஸ்கஸ் பண்ணி அதை கதைச்சிருந்தவே வந்து என்னென்னு சொன்னால், பொதுவாக ஒரு கிணறு வந்து அப்படி கட்டி கொடுத்தா அந்த இடத்துல வந்து ஒரு ஃபில்டர் நீங்கள் சுத்திகரித்து குடிக்கிற மாதிரி ஒரு பைப் லைனை செய்து அதில் வந்து அப்படி செஞ்சு கொடுத்தால் அது உங்களுக்கு பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்குமோ? அதுக்காக தான் கேட்டேன், எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறீங்களா இல்லை தூரமாக இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டுறேன்.
ரெண்டு ஏக்கருக்கு ஒரு காணி தானே தம்பி.
ஆ, தூர தூரம் தான் இருக்கிறீங்க. தூரம்டா என்ன ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அப்படியா இருக்கிறீங்க?
இப்போ பாருங்க தம்பி, இது ரெண்டு ஏக்கர், இப்படி காணி, அடுத்த காணி, இது ரெண்டு ஏக்கர், அப்படி ரெண்டு ஏக்கர் தானே எங்கட காணி.
ஆ ஓ
இப்படி ரெண்டு ஏக்கருக்கு ஒரு
ஆ அப்படி என்ன, அப்போ கொஞ்சம் தூரம்தான். அப்போ என்ன சொல்கிறீங்களா? அப்போ அந்த திட்டம் சரி வரான்றீங்களா இல்லாட்டி என்ன சொல்கிறீங்க? ஒன்று வந்தால் அந்த ஒரு பொது
கால் ஏக்கர் மாதிரி இல்லை, இது ரெண்டு ஏக்கர்.
ஓ இல்லை என்ன விளங்குது. நீங்கள் ரெண்டு ஏக்கரான்னு சொல்லி சொன்னால் தூரம்தான், தூரம்தான்
அரை ஏக்கர் திட்டம் வேண்டாம், கொஞ்சம் கிட்ட கிட்ட.
கிட்டவா இருக்குமோ?
அதை எல்லாரும் பாவிக்கலாம்.
குழாய் கிணறா?
இல்லை, அப்படி இந்த கிட்ட இருந்தால் அப்படி பாவிக்கலாம்.
ஓ இல்லை, அதான் குழாய் கிணறோ அல்லது கிணறோ ஏதாவது ஒன்று பொதுவாக ஒரு விஷயத்தை வந்து செய்து தந்தால் அது உங்களுக்கு பாய்க்கக்கூடிய அளவில் பிரயோசனமாக இருக்குமான்னு சொல்லி தான் கேட்குறேன். வேறடா நீங்கள் நினைக்கிற மாதிரி தனித்தனியாண்டு சாத்தியம் இல்லை, அது வராது. அது நான் நூறு வீதம் சொல்கிறேன். மற்ற என்னென்னால் இப்போ நீங்கள் சில இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இன்னொரு ஆக தூரத்தில் இருக்கலாம். அதே நேரம் நீங்கள் இருக்கிற ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஓரளவு கிட்டத்தில் இருக்கலாம். அப்போ அந்த நாலஞ்சு பேரை நாங்கள் பார்த்து சரி வராது, இந்த திட்டம் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த பதினஞ்சு பேரோ அல்லது இருபது பேரோ முப்பது பேரோ ஓரளவு எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் தெரிவு செய்வீங்களா இருந்தால் நாங்கள் அதில் வந்து இந்த திட்டத்தை வந்து செய்து கொடுத்தால் அது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு சொன்னால் செய்யலாம். தூய் சத்தம் போடக்கூடாது. என்ன அப்படி ஏதாவது சந்தர்ப்பம் இருக்கா? சுயநலமாக யோசிக்காமல் பொது நலமாக யோசித்தால் எதுவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதான் இப்போ இது நீங்கள் வேணாமண்டா நானும் ஓகே வேணாம் அவைக்கு வேணாமன்ட்டு நானும் கடந்து போயிடுவேன்.
ரோட்டுக்கரை கா ரோட்டுக்கரை இடம் தான்.
ஓ மற்ற என்னடா இப்போ ஓ
ரோட்டுக்கரை இடம்மா. எல்லாரும் விரும்பினா ஒரு கிணறு ஒன்று செய்து தாங்க.
ஓ
போகிற மெயின் ஜிஎஸ் ஆஃபீஸ் ரோட்டோடய உள்ள காணி தான். ஆறு ஆருக்கும் பயன்படுத்தக்கூடியதுக்கு மாதிரி என்றாலும் இடம் ஒதுக்கி விடலாம்.
ஆ ஆ ஆமாம்.
எல்லாரும் ஓமண்டா.
ஓ அப்படி இல்லை, நான் பிறகு கதைப்பேன். இந்த உரிய ஆக்களோடையும் வந்து கதைச்சு அந்த இடத்த வந்து நாங்கள் தெரிவு செஞ்சு தான் சொல்லுவோம். இப்போ நீங்கள் ஒரு ஆள் சொல்கிறீங்க அதில் தோணுங்கோ இதில் தோணுங்கோ இதில் தோணுங்கன்னா அப்படி செய்யலாது. இப்போ அப்படி இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு இடத்த தெரிவு செஞ்சு செய்வோம் தான். என்ன இஞ்சால இருக்கிறார்கள் என்ன சம்பந்தமே இல்லாத ஆக்கள் மாதிரி இருக்கிறீங்க, கதைக்கிறீங்கள் இல்லை?
நாங்க
ஆ, நீங்கள் அடுத்த ரோட்டில் இருக்கிறீங்க.
பொதுவாக ஒரு இடத்துல செஞ்சீங்களா எல்லாரும் எடுக்கிறீங்க?
ஆ, ரெண்டாலும் இங்கே மெயின் ரோட்டு அண்டி அப்படி செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா அல்லது?
இல்லை, இந்த ஜிஎஸ் ஆஃபீஸர்.
ஆ.
ஜிஎஸ் ஆஃபீஸுக்கிட்ட தான் எங்களோட காணி.
ஓ.
அதுக்கிட்ட மெயின் ரோட்டோடே தான் மூலக்காணி.
ஆ ஆ.
போகிற வயல் ஆரண்டாலும் பயன்படுத்தக்கூடியதா. அது வந்து ஒரு கிணறு வந்து கொஞ்சம் எட்டத்தையா பொது கிணறு ஒன்று வந்தது அந்த ரோட்டுக்கு.
ஆமாம்.
அது அவ இப்போ பாவிக்க முடியாத நிலையில என்று சொல்கிறா. ஏன்டா வயல் கரையா கிண்டுனனால அதில் தண்ணி சேறு தண்ணி கலப்படுறனால குடிக்க எடுக்க இயலாதண்டு.
ஆ ஆ ஆ
அப்போ அதில் யாரும் தண்ணி எடுக்க போகிறது இல்லை. பொது கிணறு ஒன்று அந்த ரோட்டுக்கு கட்டி கொடு கட்டுனது.
ம் ஆ
ஆனால் அதை பயன்படுத்த முடியாததாக கிடக்குது.
ஆ
அப்போ இஞ்சால இஞ்சால டீ ஒழுங்க தான் எங்களோட மூளைக்காணி.
ஆ.
அதுக்கு எங்களுக்கு அந்த காணிக்க எல்லாரும் ஓமன்ட்டு சொன்னால் அதில் இடம் ஒதுக்கி தரலாம். இடம் கிடக்கு.
நீங்கள் சொல்கிற இடம் இடம் மெயின் மெயின் ரோட்ஸ் பக்கத்துலையா?
இல்லை, அடுத்த ரோடு மெயின் ரோட்டு இப்போ ஜிஎஸ் ஆஃபீஸோடைய அருகே உள்ள ரோட்டு
ஆ, அதுலேயே. அது என்ன சொல்கிற காணி? என்ன காணி?
காணி எங்கட காணியே தான்.
உங்களோட காணியா?
ஆ
ஆ, நீங்கள் இருக்கிற காணி.
ஓ
அது அது எல்லா இடையும் காய்க்கத்தானே வேணும்.
கிணறு. ஓ
வேறு யார் என்ன இது சம்மந்தமாக ஒரு கருத்தை சொல்லுங்க. இப்போ இதில் சரி பிள்ளைன்றதை தாண்டி உங்களோட பொதுவான கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம்.
அவியல் கோயில்ல கட்டுவோமாண்ட ஒரு ஒரு சாரார் சொல்றீங்க.
கோயிலில் நார்மலாக கிணறு இருக்குன்னு தானே இல்லையா?
இல்ல கோயில்ல இல்ல, இப்ப ஒரு அந்த குலதெய்வ கோயில் மாதிரி இருக்கு.
ஆ
அதுல வந்து கிணறு வசதி இல்ல. பக்கத்து கிணத்துல தான் தேவைக்கு தண்ணி அடிக்கணும். இப்ப வரைக்கும் கிணறு இல்ல.
ஆ
அப்ப கோயில்ல கட்ட சொல்லி கேக்குறீங்க.
ஆ. கோயில் அங்கே எவ்விடத்துல இருக்குது?
பொதுவா அது கோயில் ஆஹ், அடுத்த காணியில
ஆ, இஞ்சால இருக்குது. ஆ, பெரிய கோயிலா இல்லை சின்ன கோயிலா?
இல்ல, ஓரளவு சின்ன.
ஆ, அவ கோயில் இப்போ எவ்வளோ நாள் கிணறு இல்லாமல் தானே இருக்கா அந்த கோயில்? ஆ,
ஆனா இருக்குது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு கிட்ட இருக்கு, கிணறு இல்ல.
கிணறு இல்லையா? இப்போ அதுவும் ஒரு ஆ, அது என்ன கோயில் காணியா இல்லை அது வந்து ஒரு ஆள் வீட்டோட இருக்கிற காணியோ?
அந்த அம்மம்மாட காணி அவ செத்து போனா பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுத்துக்கிறாங்க.
ஆ, இல்லை, அதான் என்னடா நாங்கள் ஒரு பொதுவான நோக்கத்தோட கட்டி கொடுக்குறதானே.
ஆ நோக்கத்தோட ஓ உரிமை கோரி ஆ வேலி போட்டால் அது உரிமை.
புற இன்னொரு ஆள் வந்து அதை உரிமை கோரி இதுக்குள்ள நீங்கள் விலையிலாண்டு புற வெளியே போட்டு விட்டா நாங்கள்
அப்போ அவையல் உரிமைக்காரர் எல்லாரோடையும் கதைச்சு பேசித்தான் நீங்கள் அதை முடிவெடுக்க வேணும்.
கதைச்சு ஓ ஒரு அக்ரிமெண்ட் உண்டு அப்படின்னா எழுதி முடிச்சு தான் செய்யலாம்.
ஓ அக்ரிமெண்ட் ஒன்று எழுதி தான் செய்யலாம்.
ஓ,
ஆ சும்மா அதை க
இல்லை உங்களை உங்களை நீங்கள் ஊரில் இருக்கிறாங்க உங்களை தான் தெரியும். இப்போ அந்த காணிக்காரர் எப்படி அவையோட கதைச்சு அதில் செய்யலாமா இல்லையா?
எல்லாரும் இருக்கணும்.
ஆ
அப்போ இப்போ கதை கட்டும் புள்ள கதை கட்டும் அவ கதை கட்டும்.
ஆ, சரி, அப்படி என்றால் அது சம்மந்தமாக அந்த இடம் சம்மந்தமாக பார்ப்போம் என்ன. ஓ சரி, ஓகே. என்னென்றால் நாங்கள் இப்போ அந்த பொதுக்கிணறு தொடர்பான இப்போ அந்த விஷயத்துலேருந்து அது பிறகு நாங்கள் டீப்பாக கதைச்சுண்டா இதில் இப்போ எல்லாருமே இதாக கதைச்சு முடிவு எடுக்க இயலாது, டைமும் பிரச்சனையாக இருக்குது. அப்போ நாங்கள் அது சம்மந்தமாக முடித்து நான் நானும் உரியாக்களோடையும் கதைச்சு போட்டு உங்களுக்கு அதை என்ன மாதிரி செய்கிறதா இல்லையா, செய்வோமா வேண்டாமான்ற தொடர்பான தகவலை வந்து அடுத்த கட்டம் நான் கதைக்கிறேன். சரியா? அப்போ நாங்கள் சாப்பாட்டு நேரத்துக்கு போவோம். சரி, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் முடிவா.
கிணறு போட்டு தான் ஒரு ஆள். ஓகே, எல்லாரும் படியா சாப்பிட்டீங்களா? தாராளமா திருப்தியா? அப்போ திரும்ப முறுக்கா இப்படியான ஒரு விசேஷம் ஒன்று நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? என்னன்னு அப்படி நடந்தா சந்தோஷமா இருக்கும்ன்றீங்க. ரைட், ஓகே, எனக்கும் சந்தோஷம் தானே அப்படி நடந்தா. ஓ மேன ஒரு நாள் சமைச்சு மீனா கேட்டால் அந்த இதுகளுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும் என்ன.
ஒரு நாளைக்காவது பொம்பளையாக்கள் லீவா இருக்கு.
சரி, ஓகே, நன்றி. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் நன்றி. இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வருகை தந்ததுக்கு உங்களுக்கு முதலாவது நன்றி. அதே நேரம் நாங்கள் மீண்டும் ஒரு முறை அந்த பர்த்டே கொண்டாடுற அந்த தம்பியை வந்து ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அதன்படி வந்து கனடா டொரண்டோவில் வந்து டோய் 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 கனடா டொரண்டோவில் வந்து வீடு விற்பனை துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவமிக்க Century twenty first Kings Quay real estate Inc வீடு விற்பனை முகவர் திரு அமர் ராமலிங்கம், தனது அமர் ராமலிங்கம் அண்ணா, அதே நேரம் விஜிதா அக்கா, இவர் இருவருடைய தம்பதிகளுடைய மகன் அம்சன் அவர்கள் இருபத்தி நான்காவது பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த கடந்த மூன்றாம் தேதி தான் கொண்டாடினவர். அவன் அவற்ற பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் இன்றைய தினம் இந்த மதிய நேர உணவு வந்து வழங்கப்பட்டது. நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு அந்த உணவு வழங்கல் செய்தனே, அது வந்து இந்த இவர் மகன் அப்பாக்காரர், சரியா, ராமலிங்கம் அண்ணா அவற்ற பர்த்டே அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அந்த அன்றைய தினம் வந்து நாங்கள் அந்த மதிய நேர உணவை வந்து வழங்கினாங்க. இப்போ அவருக்கு வந்து அந்த வீடியோ பார்த்து பிடிச்சிட்டு அப்போ அதுக்கு பிறகுதான் திரும்பவும் இங்கே வேகி செய்யணும்னு சொல்லி இப்போ மகன்ற பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து இந்த ஒழுங்குகளை வந்து செய்கிறதுக்கான நிதிகளை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவர். அந்த அதன்படி வந்து பிரதர் அம்சன் அவர்களுக்கு வந்து எங்களுடைய மனநிறைவான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய அப்பா அம்மா போல் நீங்களும் இப்படியான பல சேவைகளை வந்து எங்களோட ஈழத்தில் இருக்க மக்களுக்கு வந்து செய்யணும். நீங்கள் இப்போ படித்து கொண்டிருக்கிறீங்களா, வேலை செய்கிறீங்களா எனக்கு தெரியல. ஆனால் நீங்களும் வேலை செய்ய வேலை செய்கிற நேரங்களில் வந்து பெரிய அளவில் எல்லாராலையும் தொடர்ச்சியான உதவிகளை வந்து செய்கிறதுன்றது சாத்தியம் இல்லாத விஷயம். ஆனால் இப்படி இப்படி சின்ன சின்ன உதவிகளை செய்யக்க வந்து அது எங்களோட மக்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும்ன்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா சந்தோஷமாக இருங்கோ, ஹாப்பியாக இருங்கோ, சரியா. அதே நேரம் அமர் ராமலிங்கம் அண்ணாவுக்கும் என்னுடைய ஸ்பெஷலான வந்து நன்றிகளை வந்து இந்த இடத்துல வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டிய நிலைமை இருக்குது. அப்போ அண்ணாவுக்கும் நன்றிகள். அப்போ அதை விட வந்து உங்களுக்கான நேரம் இது. யாராவது நன்றி சொல்ல போகிறீங்களா? யார் முதலாவது நன்றி சொல்ல போறீங்க? சரியா? ஆ ரைட்,
சரி, இந்த இந்த வைபவத்துக்கு உதவினவங்க, மற்றது எங்களுக்கு உணவு தந்து இதுக்கான நிதிகளையும் கொடுத்து எல்லாத்துக்கும் உதவி செய்த அனைவருக்குமே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
இந்த வள்ளுவபுர கிராம சார்பாக.
ஓகே ஓகே, நன்றி நன்றி அம்மா. சரி, அடுத்து யார் அடுத்து யார்?
அமர் ராமலிங்கம் அவர்கள் விஜிதா அவர்களின் மகளான மகனான அம்சன் அவர்கள்ட இருபத்தி நாலாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்தை முதல் அந்த சேவையை முன்னிட்டு இந்த இந்த மக்களுக்கான மதிய போசனத்தையும் தந்து உதவி செய்த அந்த குடும்பத்தாருக்கும் அது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே ஓகே, நன்றி அக்கா, நன்றி. சரி, அடுத்து யார்? ஆ அண்ணா ஆகிக்கிறீங்க, ரைட்.
இந்த பிறந்தநாளை பிறந்தநாளை கொண்டாடி இருபத்தி நாலு வயசு கீபேட்டை அண்ணாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன் தம்பிக்கு.
ஆமாம் ஆமாம், ஓகே, நன்றி நன்றி.
ம்
வெளிநாட்டில் பிறந்த நாளை கொண்டாடும் என்று அந்த குடும்பத்தை நாங்கள் வாழ்த்து எங்களுக்கு இந்த இம்மதிய உணவை தந்து அம்சன் என்ற அந்த சகோதரன் இருபத்தி நாலு வயது தொடங்கி நலமாக வாழும்படி அந்த குடும்பத்தினரையும் அந்த அந்த சகோதரனையும் நாங்கள் இறைவனை பிரார்த்தி அவரை வாழ்த்துக்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி. சரி.
அவரோட அப்பாவோட பேர் என்ன? அமிர்தலிங்கம்.
ஓ, அமிர்தலிங்கம் விஜிதா தம்பதியினுடைய மகன் அம்சன்.
இந்த தம்பதிகளுடன் மகன் அம்சன் அவர்களுக்கு எங்களுக்கு உங்களோட பிறந்த நாளையொட்டி மனமார்ந்த நல்ல ந- வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அதுபோல் நீங்கள் தந்த உணவுக்கு உங்களுக்கு நன்றி. அதுபோல் நீங்கள் என்றென்றும் சீரும் சிறப்புமாக வாழ்க வாழ்த்து.
ஓகே, நன்றி அம்மா, நன்றி அம்மா. ரைட், அப்போ மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி. இந்த இடத்துல வந்து உங்களுடைய பிரசன்னத்தை வழி வழிப்படுத்தி நீங்கள் சொல்ல போறீங்களா? ஆ சரியா.
சொல்லுங்க மாமாக்கு நன்றி சொல்லுங்க.
ஆ
மாமாக்கு நன்றி சொல்லுங்க. பிறந்த நாள் மாமாக்கு நன்றி சொல்லுங்க.
மாமா நன்றி சொல்லிடுங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா.
சொல்லுங்க சொல்லுங்க, கதைங்க.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
ஆ
சொன்னதான் கண்டோஸ் தெரியும். சொல்லுங்க, சொல்லுங்க, வேன். நன்றி சொல்லுங்க,
அந்த பிறந்த நாள்
ம்
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க,
பிறந்த நாள் மாமாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லி நன்றி
சொல்லுங்க.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
பிறந்த நாள் தம்பிக்கு நன்றி.
சிங்கா குட்டி வாடா. ஆ
இந்த நாள் முழுவதும் அவருக்கு நன்றி.
ம்
அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
Right right, super super சூப்பரா. பயப்படா காய்ச்சா வந்தானே, சூப்பரா. சரி, ஓகேண்ணா. ரைட், அப்போ எல்லாருக்கும் நன்றி. சந்தோஷமா எல்லாரும் வீட்டை போயிட்டு வாங்க, சரியா? அடுத்த இன்னொரு வாய்ப்பு இருந்தால் மீண்டும் ஒரு முறை நாங்கள் சந்திப்போம், சரியா? ஓகே, நன்றி எல்லாருக்குமா. ஓகே ரைட், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதன்படி வந்து இன்றைய தினம் பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டு, அதாவது கடந்த மூன்றாம் தேதி பிறந்த தினத்தை கொண்டாடிய அம்சன் அவர்களுக்கு வந்து மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து இனிமையான பிறந்த தின நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். பிரதர், எப்பயுமே சந்தோஷமா இருங்க. உங்களுடைய டார்கெட்டுகளை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு எங்களுடைய சனம் சார்பிலையும் அதே நேரம் எங்களுடைய யூடியூப் குழுமம் சார்பிலையும் நல்ல வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் அமர் ராமலிங்கம் அண்ணா, உங்களுடைய சேவைக்கும் நன்றிகள். என்னென்னு சொன்னால் உங்களோட பர்த்டேயும் வந்து இங்கே இருக்கிற எங்களோட மக்களோட கொண்டாடினீங்கள். அதுக்கப்புறம் உங்களோட மகன்ற பர்த்டேயும் கொண்டாடணுன்ற உங்களோட நினைப்பு வந்ததே பெரிய சந்தோஷம் அண்ணா. அந்த அடிப்படையில் வந்து அதுக்கான நிதியையும், அதாவது எங்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா காசை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவர் இந்த மதிய நேர உணவுக்காக அண்ணாவுக்கும் எங்களுடைய மனநிறைவான நன்றிகள். தொடர்ச்சியாக உங்களுடைய சேவைகளை வந்து முன்னெடுத்து செல்லுங்கன்னா அதே நேரம் என்னென்னு சொன்னால் என்னோட ராமலிங்கம் அண்ணாவும் அதே நேரம் ராஜாந்திர ராஜேந்திர அண்ணாவும் வந்து என்னோட கதைச்சிருந்த நீங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களோட நண்பர்களையும் வந்து என்னோட இணைச்சி இந்த எங்களோட இந்த சேவையோட வந்து நீங்களும் இணைஞ்சு கொள்றதா வந்து என்னோட கதைச்சிருந்த நீங்கள் எனக்கும் சந்தோஷம் அண்ணா. ஏன்னா உங்களுக்கும் நிறைய வேலைகள் பிஸியான இதுகளில் வந்து நிலைமைகளில் இருப்பீங்க. அப்படி இருந்தும் இப்படியான என்ன ஒரு நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்ய முன் வந்தது செய்தது பெரிய ஒரு சந்தோஷம். அப்போ எல்லாராலையும் தொடர்ச்சியாக வந்து இந்த உதவிகளை செய்கிறதுன்றது உண்மையாக சாத்தியம் இல்லை. நாங்கள் அப்படி யாரையும் எதிர்பார்த்தும் இருக்கலாம், தொடர்ச்சியாக உதவி செய்யுங்கன்னு சொல்லி. இப்படி உங்களோட வீட்டில் நடக்கிற ஏதாவது விசேஷமான நிகழ்வுகளோ அப்படியான டைமில் வந்து என்னோட கண்டாக்ட் பண்ணுங்கள். அதே நேரம் உங்களோட நண்பர்களையும் வந்து எங்களோட இணைச்சி விடலும்னு சொன்னால் இணைச்சி விடுங்க. அவர்களுக்கு வந்து நாங்கள் இதை திருப்தியான முறையில் எங்களோட சனத்தோட வந்து அதை கொண்டாடுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறோம். அதே நேரம் இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற இணைய புலம்பெயர் வாழ் உறவுகளோ அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளோ இவ்வாறு நீங்கள் ஒரு மதிய நேர உணவு பூசணம் மாதிரி அப்படி கொடுத்து செய்கிறதோ அல்லது ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து செய்கிறதோ உங்களுடைய விசேஷமான நாட்கள் போது வந்து அப்ப அப்படியான விஷயங்களை செய்து தர நானும் தயாராக இருக்கிறேன். கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நானும் தயார். அதே நேரம் மீண்டும் ஒரு முறை வன்னி நண்பன் யூடியூப் குழுமம் சார்பாக அம்சனுக்கு வந்து திரும்பவும் ஒரு பிறந்த தின நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் என்ன இந்த இடத்துக்கு வருகை தர வச்சு அதே நேரம் இந்த அரேஞ்ச்மெண்ட்டுகளை செய்கிறதுக்கு காரணமாக இருந்த ராஜேந்திர அண்ணாவுக்கும் இந்த இடத்துல வந்து நானும் அவரை மறக்காமல் ஸ்பெஷலான நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக எங்களோட யூடியூப் சேனலில் வந்து இணைஞ்சிருங்கோ. மற சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாங்கோ. அதான் என்னையும் வந்து மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கும். நன்றி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். பாய் பாய்.